பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த ஜோதிட பயிற்சி வகுப்புங்கிற கோர்ஸ்ல எத்தனை நாளா நீங்க படிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
கடந்த இரண்டு மாதமாக ப பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இந்த jothidam வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து கற்றுக்க ரொம்ப ஆர்வம். அது ஒரு முறை வந்து நான் விளம்பரம் பார்த்தேன், வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தாங்க. அதை பார்த்தோன்னா இந்த இதை எப்படியாச்சும் கற்றுக்கணுங்கிற ஆர்வத்தில் திரு ஆசிரியர் அவர்களை சந்தித்து அவர்களிடம் என்ன விவரம் கேட்டதற்கு இரண்டு மாத கால பயிற்சி, அதில் கற்றுக் கொடுக்கும் பாடம் என்னவென்று நான் கேட்டதற்கு கேபிஎஸ் முறை, டிஎன்ஏ, vaasthu, வாக்கிய panjangam, திருக்கணித panjangam என்று சொன்னார்கள். ஆகையால் அந்த ஐந்து முறை பாடங்களை நினைத்த போது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்து நான் அதற்கு ஒத்துக்கொண்டேன்.
ரொம்ப சந்தோஷம். இந்த கோர்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன நினைச்சு இந்த கோர்ஸ்ல சேர்ந்தீங்க?
இந்த கோர்ஸு ரொம்ப அதாவது தெய்வீக கலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நல்ல சிறப்பான கலை.
ஆமா,
இதை வந்து யாராலையும் சுலபமாக கற்றுக்க முடியாது.
உண்மை உண்மை.
இதனோட இதன் மீது ஆர்வம் உள்ளவர்களுக்குத்தான் இந்த jothidam தெரியுமே ஒழிய நிச்சயமாக சா சாதாரண மனிதர்களுக்கு இந்த ஜோதிட நிலை புரியாது. எனக்கு ஜோதிட ஆர்வம் அதிகமாக உள்ளதால் இந்த ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு வந்து இன்று மிக ஒரு சிறப்பாக இந்த jothidam தெரிந்த நிலையில் உள்ளேன்.
ம். சரி, இப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கு? இதை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் உங்க மனநிலை எப்படி இருக்கு?
ஆரம்ப காலத்தில் முதல் பாடம் எடுக்கும் பொழுதே இவர் ஒரு ஆசிரியருடைய ஆர்வம் மிக எங்களை விட மிக ஆர்வத்துடன் அவர் சொல்லிக் கொடுத்த விதம், அதில் அவர் ஏற்றுக்கொண்ட அந்த பணி மிகவும் சிறப்பாக இருந்தது. அது ஒவ்வொரு நாளும் முன்னேற்றமாக இருந்தது. அதாவது சிறப்பாக சிறப்பாக சிறப்பாகி கொண்டே இருந்தது. அதை நாங்கள் அந்த பாடம் மெருகேறிக்கொண்டே இருந்தது.
நாளுக்கு நாள் மெருகு ஏறுது. ஆ.
அந்த பாடத்தை படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் எங்களுக்கு என்னுடைய மனதில் மிகவும் ஆர்வமாக இருந்து நான் அந்த பாடலை படித்தேன், இந்த பாடத்தை படித்தேன்.
ம். இப்போ எப்படி இருக்கு படிச்சதுக்கு அப்புறம்?
இப்போ இப்போ வந்து அவர் கேட்ட கேள்வி போல மனசுல ரொம்ப நிறைவாக இருக்கு. அதாவது தெரியாத விஷயங்களை எல்லாம் மிக தெளிவாக தெரிய வைத்து பாடத்தில் உள்ள சில சூட்சுமங்களை நுணுக்கங்களை மிக தெளிவாக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து ஒரு சிறந்த ஜோதிடர் ஆக்கியது எங்கள் ஆக்கியதை எங்கள் ஆசிரியருக்கே அந்த அந்த பொறுப்பினை சேரும் என்பதை நான் மிகவும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. இந்த கோர்ஸ்ல சிறப்பான கணிதம்னு நீங்க எதை நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ எல்லாருமே வாக்கிய கணிதம் தான் எல்லாம் முக்கியமாக சொல்றாங்க.
ஆமா.
ஆனால் எங்க ஆசிரியர் சொல்லுவார், வாக்கியத்தை விட thirukkanitham சொல்லுவார்.
ம். ம்.
எனக்கு பிடிச்சது வந்து கேபிஎஸ் தான். ஏன் கேபிஎஸ்னா கேபிஎஸ் என்றால் அது ஒரு க thirukkanitham, கணித கணிதம் தான்.
கேபிஎஸ்னா என்ன? அது ஒரு வகை கணிதம். ம்.
அதில் உள்ள விளக்கம் எப்படி என்றால், மிக சுருக்கமாக மிக துல்லியமாக கிரகங்களின் தன்மை, கிரகம் செயல்படும் விதம், அதையெல்லாம் ஒரு ஒரு வரியில் சொல்வது போல் ஒரே ஒரு இதை வைத்து மிக சுலபமாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளது. அதாவது அதனுடைய பேர் sub lord, உபநட்சத்திரம் என்று சொல்வார்கள்.
ம்.
அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா ஜாதகரோட சூழ்நிலை எப்படி இருக்கு, அவருக்கு எப்படி நம்ம jathagam சொல்லலாங்கிறத சிறப்பாக சொல்லிடலாம். அது ஒரு முக்கியமான இது அதில் தான் இருக்கு. வேற எந்த கணிதத்திலையும் இல்லை, வாக்கியத்தில் இல்லை, திருக்கணிதத்தினால எனக்கு அந்த கேபிஎஸ் சிஸ்டம் ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்.
அது ஆசிரியர் மிக சிறப்பாக, மிக துல்லியமாக, மிக சுலபமாக சொல்லிக் கொடுத்தார்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, நல்லா விளக்கம் சொன்னீங்க. அடுத்த கேள்வி, இந்த கோர்ஸ்ல இந்த ரெண்டு மாத காலத்துல நீங்க கத்துக்கிட்டதை வச்சு அடுத்தவங்களுக்கு உங்களால பலன் சொல்லி நல்ல வழி காட்ட முடியுமா?
நிச்சயமாக காட்ட முடியும். ஏன்னா எங்க ஆசிரியர் சொல்லியிருக்க ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு இதயம் மிக துல்லியமாக, அதாவது எந்த கேள்வி கேட்டாலும், நாங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அவர் தயங்காமல் கோபப்படாமல் மிக அருமையாக பதில் சொல்வார். அதே சமயத்தில் கிரகங்களினால்தான் இந்த உலகமே இயங்குகிறது, கிரகங்களின் இயக்கத்தில் தான் நம்ம நம்முடைய மனம் உடல் எல்லாம் இயங்குகிறது என்பதை மிக துல்லியமாக சொல்வார். அதுதான் உங்கள் மனதில் ஆழ பதிந்துள்ளது. அது பிரகாரம் இந்த கிரகங்களின் தன்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக jothidam கற்றுக்கொள்ள வேண்டும். jothidam என்பது முறைப்படி கற்றுக்கொள்ள வேண்டும்.
முறைப்படி
jothidam என்பது ஒரு கடல், அதை வந்து நீந்த வேண்டும் என்றால் மிகவும் சிரமம்தான்.
ஆமா. கணிதம் தெரியணும்.
கணிதம்
சரி, இப்போ இந்த சான்றிதழ் ஜோதிட பயிற்சி வகுப்பு உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியரை பத்தி ஒரு ரெண்டு லைன் சொல்லுங்களேன்.
அதாவது கடவுளுக்கு சமமானவர். ஏனென்றால் அவருடைய தன்மை வந்து எங்களை விட அவருக்கு பத்து மடங்கு ஆர்வம் உள்ளது ஜோதிடத்தை சொல்லிக் கொடுப்பது.
அடே அப்பா. ஆ. ம்.
அந்த ஜோதிடத்தை சொல்லிக் கொடுக்கும்போது ஒரு மாணவனுக்கு பணம் வாங்குறோமே, இதை வந்து ஒரு வரியில சொல்லி நான் அப்படிலாம் சொல்ல மாட்டார். எத்தனை முறை நாங்கள் சந்தேகம் கேட்டாலும் அதை தெளிய வைப்பார். புரியவில்லை என்றால் கேளுங்கள் சொல்லி விளக்கமாக சொல்லி அதை புரியும் வரைக்கும் எங்களுக்கு அதை தெளிவுபடுத்துவார். அதே சமயத்தில் மிகவும் அமைதியானவர், பண்பானவர், மிகவும் நல்லவர். அதைத்தான் அந்த இடத்தில் நான் குறிப்பிட்டு சொல்ல முடியும். இந்த ஆசிரியர் எனக்கு முன்பிருந்தே எனக்கு பழக்கம் உள்ளதால் அவருடைய தன்மை எனக்கு என்னவென்று தெரியும். அவர் மிகவும் அடக்கமானவர், நல்லவர்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. இவ்வளவு நேரம் பொறுமையா எங்களுடைய கேள்வி கணைகளுக்கு நீங்க பதில் கொடுத்த விதம் மிக அருமையாக இருந்தது. இதனால் அனைவருக்கும் jothidam கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்திருக்கும். அதனால நீங்க இந்த பேட்டியில ரொம்ப அருமையான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி. வணக்கம்.
இந்த பேட்டி எடுத்த என்னுடைய அருமை நண்பர் திரு கோபி அண்ணன் அவர்களுக்கும், என்னுடைய ஆசான், நான் என்றுமே ஆசானாக வழங்கும் திரு கே பி கனி ஆசான் அவர்களுக்கும், எங்களுடைய ஆசிரியர் அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.